ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்துட்டு வந்தோம். ஸோ டெய்லி 10 கொஸ்டினாக வந்து ஏழு ஏழாக பார்த்துங்க. இப்போ ஒவ்வொரு இயலும் சேர்ந்து உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோவில் நம்ம இயல் 3 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இயல் 4 ஏழு உங்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். கொஞ்சம் வேலை பொருவால வந்து குறைஞ்சிருச்சு. 3 ஏழு கொடுத்துட்டேன். மேக்ஸிமம் நாளைக்குள்ள உங்களுக்கு 4 ஏழு வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. சரிங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு பிடிஎஃப் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ ஆன்சர் எல்லாம் தான் வந்து தமிழ் கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கான ரீசனும் உங்களுக்கு வந்து சொன்னேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஸோ ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க. இல்லை பிடிஎஃப் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து மொபைலில் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுருங்க. பிரிண்ட் அவுட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. இயல் 3. ஸோ இயல் 3ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விருந்தே புதுமை என கூறும் நூல் எது? விருந்தே புதுமை என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க விருந்தே புதுமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியம் தான் சொல்லியிருக்கோம். அப்போ தொல்காப்பியம் ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மோப்பக்குழையும் அனிச்சம் என குறிப்பிடும் நூல் எது? ஸோ மோப்பக்குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுங்க. ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. எப்படி மோப்பம் அந்த அனிச்ச மலர் வந்து வாடிடுமோ அதே போல என்ன பண்ணுவாங்க, ஸோ உறவினர்களும் வாடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, விருந்தினர்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ திருக்குறள் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நான் கண்டிப்பா இதுக்கான ஆன்சர் மட்டும் தாங்க கொடுக்க முடியும். ஏன்னா ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றதுனால நீங்க இப்போ வந்துட்டு அந்த 10 கொஸ்டின் போய் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணிருப்பேன், 4 ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஆனால் இங்க நம்ம வேகமாக போடணுன்றதுனால ஆன்சர் மட்டும் சொல்றேன். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என விருந்தினரை போற்றி பேணல் பழந்தவரின் மரபு என கூறியவர் யார்? ஓகேங்களா? ஸோ தொல்லூர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்தன அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருந்தினரை போற்றுதல் வந்து பார்த்தோன்னா ஒரு பழந்தமிழர்களோட மரபு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா யாருங்க? சூப்பர், இளங்கோவடிகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இளங்கோவடிகள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? ஸோ கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? வெரி குட், யாருங்க? கம்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இப்போ கூட நீங்க ஒரு டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஒரு பேப்பர் எடுத்து ஒரு டெஸ்ட் போல நீங்க என்ன பண்ணுங்க, போட்டுவாங்க. எதெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்கன்றதை பாருங்க, அதை மறுபடியும் நல்லா ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. ஸோ விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண, ஓகேங்களா? ஸோ அவங்க நல்லா சாப்பிட சாப்பிட மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? கலிங்கத்து பரணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி தான் வந்து இதை வந்து குறிப்பிடுது.
பொருந்து செல்வமும் கல்வியும் போத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என குறிப்பிடக்கூடிய நூல் எதுங்க? சோ கம்பராமாயணம். இப்பதான் பார்த்தோம், கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்யறாங்கன்னு, அதுதான் பாருங்க. சோ பெருந்து செல்வமும் கல்வியும் போத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும். சோ அதை தான் அப்படி கொடுத்திருந்தோம், அதனோட வரி அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அது கம்பர் அப்படின்னா அது என்ன வருங்க? கம்பராமாயணம். ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் என்னதுங்க? இரவு ஆயிட்டாலும் விருந்தினர் யாராவது வரவேற்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு காத்திருக்கத்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க ஒரு நல்ல குடும்ப தலைவிக்கு வந்து பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? Very good, Natrinai. C தான் இதுக்கான ஆன்சர். நற்றிணை தான் வந்து அதை வந்து குறிப்பிடுது. அடுத்து உண்டால் அம்ம இவ்வுலகம், உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவேதே ஆயினும். அதாவது இந்திரர் சாப்பிடக்கூட அந்த அமிர்தமே கிடைச்சாலும் இனிது என தமியர் உண்டலும் இலரோ, அதை தனித்து உண்ணாம யாருன்னா இருக்காங்களா பிறருக்கு கொடுத்துதான் அதை சாப்பிடக்கூடிய பண்பு உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க. அந்த விருந்தோம்பலை பத்தி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? சோ யார் சொல்லியிருப்பாரு புறநானூற்றுல? கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். இன்னும் கைஸ் பொறுமையாவே சொல்றேன், கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. அடுத்து காலின் ஏழடி பின் சென்று என கூறும் நூல் எது? காலின் ஏழடி பின் சென்று என கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? பொருணர் ஆற்றுப்படை. ஓகேங்களா? காலுக்கு பின்னால பொறுமையா தான் போகணும். காலில் 7 அடி பின்னால போற அப்படின்னா பொறுமையா போகணும்னு நான் வச்சுங்க. அப்ப பொருணர் ஆற்றுப்படை. அடுத்து பாருங்க, தானியம் இல்லாத நிலையில், சோ வீட்டை தானியமே இல்லைங்க, விதைக்க வைத்திருந்த அந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தான் தலைவி என குறிப்பிடும் நூல் எது? சோ தானியமே இல்லை, விதைக்கிறதுக்காக ஒரு நெல்லை வச்சுட்டு இருக்காங்க. அந்த நெல்லை உரல்ல போட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு என்ன பண்ணிருப்பாங்க? விருந்தளித்தால் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் எதுங்க? புறநானூறு. எதுங்க? ஏதான் இதுக்கான ஆன்சர். புறநானூறு தான் வந்து இதை சொல்லியிருக்குங்க. ஓகேங்களா? சோ குரல் உணங்கு விதைத்தனை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டதோ இழல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவியை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து புறநானூறு. விருந்தினருக்கு தன் பழைய வாளையும், சோ விருந்தினருக்கு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய பழைய வாளையும் தன் கருங்கோட்டை சீரியாழையும் பணயம் வைத்து செய்தியை கூறும் நூல் எது? சோ அந்த சீரியாழையும் பணையம் வச்சு என்ன பண்றாரு? விருந்தினருக்கு வந்து உணவு கொடுக்குறாருன்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? சூப்பர், புறநானூறு. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர் புறநானூறு. அடுத்து விதைத்த நெல்லை அரித்து, சோ நெல்லை விதைச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த விதைத்த நெல்லை அரித்து வந்து சிவனடியாருக்கு உணவிட்ட இளையான்குடி மாறநாயகனாரின் திறத்தை குறிப்பிடும் நூல் எது? அப்ப அந்த சிவனடியாருக்கு உணவளித்தவர் யாருங்க? இளையான்குடி மாறநாயகனார். அதையும் ஒரு கேள்வியா கேட்கலாம். அந்த செய்தி எந்த நூல்ல காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா எதுல இருக்குங்க? சோ பெரிய புராணம். சீதா இதுக்கான ஆன்சர். இந்த செய்தி வந்து பெரிய புராணத்தில் தான் காணப்படுது.
அடுத்து டேஷ் நிலத்தவரை பாணர்கள் வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. அப்போ எந்த நிலத்தவரை வரவேற்கிறாங்க? நெய்தல் நிலத்தவரை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ நெய்தல் நிலத்தவரை பாணர்கள் வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்றுப்படை சொல்லுது. இது என்ன பண்ணலாம்? ட்விஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். எப்படி? நெய்தல் நிலத்தவரை பாணர்கள் வரவேற்று குழல் மீனும் கறியும் பிறவும் கொடுத்தனர் சொல்லிட்டு கூறப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். சிறுபாணாற்றுப்படை தான் வந்து சொல்லுது. அடுத்து பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என குறிப்பிடும் நூல் எது? பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என குறிப்பிடக்கூடிய நூல் எது? சோ கதவு அடைக்க போறோம், விருந்தினர்கள் யாருன்னா வரத்துக்கு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அந்த பண்பு எதுல இருக்குங்க? சூப்பர், குறுந்தொகை. ஏதா இதுக்கான ஆன்சர். குறுந்தொகையில தான் வந்து அது காணப்படுது. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என ஔவையார் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என ஔவையார் வந்து எந்த நூல்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு அந்த நூலுங்க. சூப்பர், கொன்றை வேந்தன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ கொன்றை வேந்தன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க, கொன்றை வேந்தன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எந்த நாட்டில் உள்ள மினசோட்டா தமிழ்ச்சங்கம் ஆண்டுதோறும் வாழை இலை திருவிழாவை நடத்துகிறது? ஸோ எந்த நாட்டுல வந்து மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அப்படின்ற தமிழ்ச்சங்கம் வந்து ஆண்டுதோறும் வந்து அந்த வாழை இலை திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழா இருக்குதுங்க, அதை வந்து நடத்துது. சூப்பர், எதுங்க? அமெரிக்கா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மினசோட்டா தமிழ்ச்சங்கம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இட்டதோர் தாமரைப்பூ. என்னதுங்க? இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விழி திருத்தல் போல, இதழ்விரி திரித்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும் என பாடியவர் யார்? என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் இதை வந்து பாடியிருப்பாரு. முகமன் என்பதன் பொருள் யாது? எதுங்க? முகமன். முகமன் என்பதன் பொருள் யாது? சூப்பர், யாருங்க? ஒருவரை நலம் விசாரிக்க. ஓகேங்களா? சோ விருந்தோம்பலுக்கு ஒருத்தர் வராரு, அவரை வந்து வினவி நலம் விசாரிக்கக்கூடிய சொற்கள் தான் வந்து முகமன் அப்படின்னு சொல்லுவாங்க. முகம் மலர்ந்து அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அதை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாக காசி காண்டம் கூறுவது. சோ விருந்தோம்பல் செய்யறதுக்கே வந்து சில விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசி காண்டம் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்கும். அப்படி காசி காண்டம் சொல்லக்கூடியது எது அப்படின்றதான் வந்து இந்த கேட்டிருக்கோங்க. சோ எத்தனை சொல்லுதுங்க காசி காண்டம்? 9 வகையான விருந்தோம்பலை பற்றி சொல்கிறது. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? இங்க கொடுக்கறதுல தவறானது எது பாருங்க. வியத்தல், உரைத்தல், எழுதல், நன்மொழி. எதுல இது தவறா இருக்கு? நன்மொழி தான் தவறா இருக்கு. ஏன்னா மீதி எல்லாமே தொழில் பெயர்ல வரக்கூடியது, நன்மொழி மட்டும் பண்பு தொகையில் வரக்கூடியது. அதனால இது மட்டும் இங்க தவறா இருக்கு.
அடுத்து உரைத்த உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ எனும் பகுபத உறுப்பினக்கத்தில் பொருந்தாதது எது? இந்த பகுபத உறுப்பிலக்கணத்துல எது தவறா இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். உரைனா பகுதி, இத்துனா சந்தி, இத்துனா இறந்த கால இடைநிலை, ஆனா வினையச்ச விகுதி. தவறுங்க. ஆ அப்படின்றது என்ன வரணும்? பெயரச்ச விகுதி. ஆ அப்படின்றது என்னதுங்க? பெயரச்ச விகுதியில வந்து வரணும். ஓகேங்களா? அடுத்து முப்பழமோடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? விவேக சிந்தாமணி. சீதா இதுக்கான ஆன்சர். விவேக சிந்தாமணி தான் அது சொல்லுது. இங்க கூற்றை கவனி. சோ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது சரி எது தவறுன்னு பார்க்க போறோம். காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எதுங்க? காசி காண்டம். ஸோ மேல காசி காண்டம் வந்திருக்கணும், காசி காண்டம். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. ஆமா, இதுவும் கரெக்ட் தான். இதன் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். ஆமாங்க, இதனோட ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். ஸோ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். நறுந்தொகை எதுங்க? வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை தான் வந்து நறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அதிவீரராம பாண்டியரின் நூல்களில் பொருந்தாதது எது? சரிங்க, அதிவீரராம பாண்டியரோட நூல்கள்ல பொருந்தாதது எது? நைடதம், வாயு புராணம், லிங்க புராணம், திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். ஓகேங்களா? சோ வாயு புராணம் வரக்கூடாதுங்க, நைடதம், லிங்க புராணம்னு வரணும். ஓகேங்களா? லிங்க புராணம்னு வரணும். வாயு சம்கிதை என்னதுங்க? வாயு சம்கிதை அப்படின்றதா வந்து சரியா வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு? பி தான் தவறா இருக்கு. மலைபடுகடாம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? பெருங்கௌசிகனார். சீதா இதுக்கான ஆன்சர். பெருங்கௌசிகனார் தான் மலைபடுகடாம் நூலோட ஆசிரியர். மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் பெயர் பெற்ற நூல் எது? சூப்பர். எதுங்க? ஸோ ஈஸியா சொல்லிட்டு இருப்பீங்க, மலைபடுகடாம் தான். டி தான் இதுக்கான ஆன்சர், மலைபடுகடாம். அடுத்து மலைபடுகடாம் சார்ந்த 3 கூற்றுகள். இது 10 பாட்டு நூல்களில் ஒன்று. ஆமா, கரெக்ட் தான். 583 அடிகளை கொண்டது. ஆமா, கரெக்ட் தான். கூத்தராற்று படை என அழைக்கப்படுகிறது. ஆமா, இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி. மலைபடுகடாமின் பாட்டுடை தலைவன் யார்? மலைபடுகடாமோட பாட்டுடை தலைவன் யார்? சூப்பருங்க. யாருங்க? நன்னன் அப்படின்ற குறுநில மன்னன். ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். நன்னன் அப்படின்ற அழைக்கப்படக்கூடிய குறுநில மன்னன் தான் இந்த மலைபடுகடாமின் பாட்டுடை தலைவன். அசையி என்பது டேஷ். அசையி என்னதுங்க? ஈன்னு வந்தாலே நம்மளுக்கு தெரியும், சொல்லிசை அளபடை. பி தான் இதுக்கான ஆன்சர். சொல்லிசை அளபடை தான் வந்து இதை குறிப்பிடுது. அடுத்து தவறானது எது? அசையி அப்படின்னா இலைப்பாரி. ஆமாங்க, சொற்பொருள கொடுக்கப்பட்டிருக்கு, கரெக்ட் தான். அசையி அப்படின்னா இலைப்பாரி. படுகர், படுகர் அப்படின்னா பள்ளம், இதுவும் கரெக்ட் தான். பொம்மல், பொம்மல் அப்படின்னா சோறு, இதுவும் கரெக்ட் தான். வைரியம், வைரியம் அப்படின்னா திணை இல்லைங்க, என்னன்னு வரணும்? கூத்தர்னு வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு?
டி தான் வந்து தவறா இருக்கு. அப்ப கூத்தர். அடுத்து பகைவரை பெறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய மன்னர் யார்? சோ பகைவரை பெறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் பெற்ற அந்த மன்னன் யார்? சூப்பர், யாருங்க? நன்னன் தான். பி தான் இதுக்கான ஆன்சர். மலைவடுகடாமோட பாட்டோட தலைவரான நன்னனை தான் வந்து குறிப்பிடுறாங்க. மலைந்து மலை கூட்டல் இத்து கூட்டல் இந்து இத்து கூட்டல் ஊ எனும் பகுபத உறுப்பினத்தில் தவறானது எது? இப்ப எதுங்க இங்க தவறா இருக்கு? ஊ தாங்க தவறா இருக்கு. ஏன்னா ஊனா வந்திருக்கணும், வினையச்ச விகுதின்னு வந்திருக்கணும், பெயரச்ச விகுதி வந்து தவறு. அடுத்து கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் என அழைக்கப்படுவது எது? கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் என அழைக்கப்படுவது எதுங்க? கம்பு. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கி ராஜநாராயணுக்கு முன் எழுத தொடங்கிய கரிசல் மண் படைப்பாளி யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல. ஸோ கி ராஜநாராயணுக்கு முன் எழுத தொடங்கியவர் யாருங்க? கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணையது வட்டார வழக்கு சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. பதனம், பதனம்னா கவனமாக, கரெக்ட் தான். மகுலி, மகுலி அப்படின்னா சோற்று கஞ்சி, கரெக்ட் தான். வரத்துக்காரன், வரத்துக்காரன் அப்படின்னா வந்து இளையவன், வரத்துக்காரன் அப்படின்னா இளையவன், தவறுங்க. வரத்துக்காரன் அப்படின்னா என்னன்னு வரணும்? புதியவன் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன் வரணும். அழுக்கம் அப்படின்னா அழுத்தம், கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. அடுத்து கரங்கு இசை விழவின் உறந்தை என அகநானூற்று பாடலில் அடிகோடிட்ட சொல் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? சூப்பர், இதுல எதுங்க அடிகோடிட்டு இருக்கணும்? அடிகோடாம இருக்கு. உறந்தை, உறந்தை அப்படின்ற இடத்துல தான் அடிகோடிட்டு இருக்கணும். அப்ப கரங்கு இசை விழவின் உறந்தை என அகநானூற்று பாடல்ல அந்த அடிகோடிட்ட சொல் வந்து எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது அப்படின்னா எந்த மாவட்டங்க? சூப்பர், திருச்சி மாவட்டத்தில் காணப்படுகிறது. ஸோ திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த இடம் தான் உறைந்தை, உறையூர். கோபல்லபுரத்து மக்கள் எனும் நூல் யாருடையது? கோபல்லபுரத்து மக்கள் எனும் நூல் யாருடையது? சூப்பர், யாருங்க? கி ராஜநாராயணன். பி தாங்க இதுக்கான ஆன்சர், கி ராஜநாராயணன். கோபாலபுரத்து மக்கள் எனும் நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? 1991. ஓகேங்களா? 1991ல, 1991ல தான் இது வந்து சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். யாருடைய கதைகள் கதை சொல்லியின் கதை போக்கில் அமைந்திருக்கும்? ஸோ யாருடைய கதைகள் வந்து ஒரு கதை சொல்லியே கதை சொல்ற போக்கில் வந்து அமைந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? கி ராஜநாராயணன். சூப்பர், கி ராஜநாராயணனோட அந்த கதைகள் தான். கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யாருன்னா அதுவும் யாரு? சூப்பருங்க, கீரா என அழைக்கப்படக்கூடிய கி ராஜநாராயணன். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வருவது எத்தனை வகைப்படும்? ஸோ வெளிப்படையினாலே என்னதுங்க? தொகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மறைஞ்சாதான் தொக்கின்னு சொல்லுவாங்க. அப்ப தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்றத கேட்கப்பட்டிருக்கு. 9 வகைப்படும்.
தவறானது எது? இனியன் கவிஞன். ஆமாங்க, என்னதுங்க? இது வந்து எழுவாய் தொடர். என்னது? எழுவாய் தொடர். இது கரெக்ட் தான். நண்பா எழுது, இது வந்து விழித்தொடர். இதுவும் கரெக்ட் தான். பாடினால் கண்ணகி, பாடினால் கண்ணகி, இது வந்து வினைமுற்று தொடருங்க. அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. ஏன்னா பாடினால் கண்ணகி அப்படின்றது ஒரு என்ன பண்ணுதுங்க, பாடினால் அப்படின்ற வினைமுற்று முதல்ல ஒரு பெயரை கொண்டு என்ன பண்ணுது முடிஞ்சிருக்கு. பாடினால் அப்படின்றது முதல்ல வந்துட்டு கண்ணகின்ற ஒரு பெயரை கொண்டு முடிகிறதுனால இது வந்து வினைமுற்று தொடர்ல வரணும். ஸோ கேட்ட பாடல் அப்படின்றது பெயரெச்ச தொடர், இது கரெக்ட் தான். அடுத்து அறிஞருக்கு பொன்னாடை, அறிஞருக்கு பொன்னாடை, அறிஞருக்கு அப்படின்ற கூ விகுதி இதுல வெளிப்பட்டு வரதுனால நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர், நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன், செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் உருவாகுபவை என்னதுங்க? கூட்டுநிலை பெயரெச்சங்கள். சீதா இதுக்கான ஆன்சர், கூட்டுநிலை பெயரெச்சங்கள். அடுத்து தவறானது எது? பழக பழக பாலும் புளிக்கும் அடுக்கு தொடர். ஆமாங்க, பழக பழகன்ற ரெண்டு வேர்டு வருது, கரெக்ட் தான். வடித்த கஞ்சியில் சேலையை அலசினேன், வடித்த, ஆமா, ஆவிகுதி வரத்தினால பெயரெச்ச தொடர், கரெக்ட் தான். மேடையில் நன்றாக பேசினான், மேடையில் நன்றாக பேசினான், தவறுங்க. இது என்னதுங்க? இது வந்து வினையச்சம். ஓகேங்களா? சோ வினையச்சத்துல வரணும், இதுதான் தவறா இருக்கு. இது வினைமுற்று, இது கரெக்ட் தான். அடுத்து சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, இதில் பாக்கம் என்பது எதை குறிக்கிறது? சூப்பர், பாக்கம்ன்றது எதை குறிக்குதுங்க? சிற்றூரை குறிக்கிறது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? அறிஞருக்கு அங்க கூ விகுதி வந்திருக்கு. அடுத்து அறிஞர் அது, அது அப்படின்ற அந்த விகுதி வந்து வந்திருக்குங்க. அப்போ ரெண்டு வேற்றுமை உறுப்புகள் தான் வந்து இங்க வெளிப்பட்டு பொருளை வேறுபடுத்தி காட்டுது. அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து காசிகாண்டம் அப்படின்றது என்னதுங்க? காசி நகரத்தோட பெருமையை சொல்லக்கூடிய நூல் தான் காசிகாண்டம். சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தி விருந்திய போற்றிய நிலை எது? சோ விருந்து வந்து இந்த செய்தி எப்படி உணர்த்துது அப்படின்னா, இன்மையிலும் விருந்து, அவங்ககிட்ட இல்லாத நிலையிலும் விருந்தை கொடுக்குறான் அப்படின்றது தான் உணர்த்துது. பீதா அதுக்கான ஆன்சர். இரடி பொம்மில் பெருகுவீர், என்னதுங்க? இரடி பொம்மில் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? சூப்பர், எதுங்க? தினைச்சோற்றை உணவாக பெறுவீர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தினைச்சோற்றை உணவாக பெறுவீர். சுழன்றும் ஏற்பினது உலகம் என கூறக்கூடிய நூல் எதுங்க? Very good. சுழன்றும் ஏற்பினது உலகம் உழந்தே உழவே தலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து எதுங்க? திருக்குறள். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர்.
மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறும் நூல் எது? மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்துன்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? முக்கூடற் பள்ளு. சீதா இதுக்கான ஆன்சர். முக்கூடற் பள்ளு தான் சொல்லுது. அடுத்து கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? காளமேக புலவர் தான் பாடியிருப்பார். சத்திரத்தோட பெருமையை பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ இங்க கலைச்சொற்கள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவி இலக்கியம், கரெக்ட் தான். எபிக் லிட்ரேச்சர், எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம், கரெக்ட் தான். Folk literature, so folk literature அப்படின்னா ஃபோக்னாலே தெரியும், நாட்டுப்புறம்னு வரணும். ஓகேங்களா? வட்டாரம் வரக்கூடாது, ஃபோக் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டுப்புறம்னு வரணும். ஓகேங்களா? அப்போ வட்டாரம் அப்படின்னா ரீஜனியல் லிட்ரேச்சர் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ இது தவறா இருக்குங்க. மாடர்னா நவீன இலக்கியம், இது கரெக்ட் தான். அடுத்து திருக்குறள் தெளிவுரை எனும் நூல் யாருடையது? சூப்பர், திருக்குறள் தெளிவுரை அப்படின்னு நூல் யாருடையதுங்க? வஉசி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். திருக்குறள் தெளிவுரை அப்படின்ற நூல் வந்து வஉசி உடையது. ஓகேங்களா? சிறுவரின் நாடோடி கதைகள் தான் வந்து கீரா உடையது. ஆறாம் திணை தான் வந்து மருத்துவர் கு சிவராமனுடையது. ஆறாம் திணை தான் மருத்துவர் கு சிவராமனுடையது. உயிரினும் மேலானதாக திருவள்ளுவர் கூறுவது எது? சோ பாருங்க, இந்த இயல்ல வந்து திருக்குறள் இருக்கும், அதனால அதையும் நம்ம பார்த்துட்டு போறோம். உயிரினும் மேலானதாக எதை சொல்றாருங்க? ஒழுக்கத்தை தான் சொல்றாரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படிதாங்க வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப எது இதுல ஆன்சர் வரும்? ஒழுகர் கல்லார் எங்க இருக்கு? சீல இருக்கு பாருங்க. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து எப்படிப்பட்ட மன்னன் பகைவர் என்று தானே கெடுவான் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். சூப்பர். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தான் குற்றம் செய்யும் போது அதை கண்டிக்க பெரியோர் இல்லாத மன்னன் வந்து தானா கெடுவான்னு சொல்லியிருப்பாரு. அப்ப பெரியோரை துணை கடாத. வேலோடு நின்றான் இடுவன்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? என்ன நீங்க பயின்று வருது? சூப்பர், ஓமை அணி தான் இதுல வந்து பயின்று வருது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். சோ ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள ஒரு அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது ஆயுதங்களை காட்டி மிரட்டுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யார் தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். சோ யார் வந்து தன் நாட்டை நாள்தோறும் இழப்பான் அப்படின்னா, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லியிருப்பாருன்னா, இந்த நாள்தோறும் நன்மை தீமைகளை ஆராயாத மன்னன் வந்து கெடும். அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். பன்யனாம் பாடற்கேபென்றேல் கன்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண் இக்குறளில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், எடுத்துக்காட்டு ஓமை அணி. வீதாங்க இதுல பயின்று வருது, எடுத்துக்காட்டு ஓமை அணி. யாருக்கு இவ்வுலகம் உரியது என திருவள்ளுவர் கூறுகிறார்? யாருக்கு இவ்வுலகம் உரியது என திருவள்ளுவர் கூறுகிறார்? கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமையை உடைத்துலகு. சோ யார் ஒருத்தர் வந்து தன்னோட நடுநிலைமை கடமை தவறாம இரக்கம் காட்டக்கூடியவரா இருக்காரோ அவருக்கு தான் இந்த உலகம் வந்து உரியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர்.
பயக்கண்டும் பயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னு தாங்க வரணும். ஓகேங்களா? சோ அப்ப விரும்பத்தக்க இரக்க செயல்களை கொண்டவர்கள் வந்து நஞ்சே கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்க, பிறருக்கு பயன் இருக்குதுன்னா வந்து சாப்பிடுவாங்க. அப்ப பயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு அப்படின்னு வரணுங்க. அப்ப செருக்கு அப்படின்றத இதுக்கான ஆன்சர் 7 இருக்கு பாருங்க. எது இல்லாவிட்டால் வறுமையே வந்து சேரும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஒருத்தர்கிட்ட முயற்சி இல்லை அப்படின்னா அது வந்து வறுமையை தான் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. உழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழா துணுற்றுபவர் அப்படின்னு வரணுங்க. நான் வரணும் தாழா துணுற்றுபவர். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். யார் அடுக்கடுக்காய் பணம் பெற்றிருந்தும் பயனில்லை. ஸோ யார் வந்து அடுக்கடுக்கா பணம் வச்சிருந்தோம் வந்து எந்த விதமான பயனுமே இல்லை அப்படின்னா கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் பிறருக்கு கொடுக்க மனமில்லாதவன் அவன் அடுக்கடுக்கா கோடியா பணம் வச்சிருந்தாலும் வந்து எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ இங்க அந்த ஆப்ஷன் இல்லாதனால இவற்றில் எதுவும் இல்லை தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஊரின் நடுவே நச்சு மரம் பழுத்தது போன்று. ஸோ ஊரின் நடுவே நச்சு மரம் பழுத்தது போன்று. ஓகேங்களா? எதை சொல்றாருங்க? பிறருக்கு உதவி செய்யாமல். ஓகேங்களா? சோ ஒருத்தன் பிறருக்கு உதவி செய்யாம அவன் செல்வத்தை வச்சுருக்கிறான் அப்படின்னா ஒருத்தன் அவனோட செல்வம் வந்து நச்சு மரம் நடு நடு ஊர்ல போறதுனால யாருமே அதை கண்டுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி வீணா தான் போகும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்றுன்னு இதுல பயின்று வந்துள்ள அணினா நீங்க ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. சீதா இதுக்கான ஆன்சர் ஓமை அணி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இக்குறளில் வரும் அளபடைகளை எடுத்து எழுதுக. பாருங்க, கொடுப்பதும் துய்ப்பதும் அப்படின்னு வந்திருக்குங்க. ஸோ கொடுப்பதும் துய்ப்பதும் அப்படின்னு வந்ததுனால இதுல வந்திருக்கக்கூடிய அளபடைகள் இன்னிசை அளபடைகள். பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எய்துவர் எய்தா பழி. இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? எய்துவர் எய்தா பழி. சூப்பர். கூவிலம் தேமாமலர். என்னதுங்க? கூவிலம் தேமாமலர். ஏதான் இதுக்கான ஆன்சர். தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என திருக்குறளை கூறியவர் யார்? உரையை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் அதுவே முப்பால் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை கூறியவர் யாருன்னா யாருங்க? அறிவுமதி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அறிவுமதி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ கைஸ், வெற்றிகரமான நம்ம மூன்றாவது இயல் உங்களுக்கு ஒரு ரிவிஷனும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த ரிவிஷன் கொடுத்ததோடு இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ நான் கீ ஆன்சர் இல்லாமல் கொடுக்குறேன். உங்களுக்கு ஓகே தானே கைஸ்? இல்லை கீ ஆன்சரோட தேவைப்படுதுங்களா? கீ ஆன்சரோட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்க, நான் கீ ஆன்சரோட வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? So thank you guys. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் கீ ஆன்சரோட எடுத்துனாலும் சரி, கீ ஆன்சர் இல்லாமல் எடுத்துனாலும் சரி, என்னோட கருத்து என்னன்னா நீங்கள் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை வேற எதனா சமையல் செஞ்சுட்டு இருக்கீங்க, வேற ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு, இப்போ தமிழ் ஒரு இயலை நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு அதை காதால நீங்கள் கேட்டாலே போதுங்க. தமிழ் எழுதி டெஸ்ட்டுக்கு நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் ஆக தேவையில்லை.
ஓகேங்களா? அதை நீங்க ஸ்ட்ரெஸ்ஸே எடுத்துக்கவே தேவையில்ல. அப்ப நீங்க காதால அப்படியே கேட்டுட்டே நீங்க என்ன பண்ணலாம், முடிச்சிடலாம். ஸோ அப்போ அதே போல ஜிகேவும் நான் போடுற வீடியோஸை நீங்க காதால கேட்டாலே போதும், முடிச்சிடலாம். நீங்க சைக்காலஜி மேஜர் மட்டும் நீங்க ப்ரிப்பேர் ஆனீங்கனாலே போதுங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.